ஹாய் ஹோல் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பிரெக்னன்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆகிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் இது கண்டிப்பாக நடக்கும். இதை பற்றி யாரும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு டெலிவரி ஆகும்போது பயம் கூட வரும். ஏன் இப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா, இல்லைனா எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் பண்ணுறாங்களான்னு பயம் கூட வருங்க. இந்த மாதிரியான டவுட்ஸ் எதுவுமே இல்லாமல் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பயம் எதுவும் இல்லாமல் பேபி டெலிவரி ஆகுறத பற்றி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெலிவரி பெயின் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் கன்சல்ட் பண்ணுவீங்க இல்லையா, அப்போது ஒரு சில விஷயங்களை அவங்க பண்ணுவாங்க. அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேணாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அண்ட் ஸ்டாஃப் நர்ஸ் உங்களோட கீழே கையை வச்சு உங்களோட யோனி பாகத்தில் கை வச்சு செக் பண்ணுவாங்க. இது வந்து நார்மல் தாங்க, இதை நினச்சி நீங்கள் பயப்பட வேணாம். உங்களோட கருப்பை வாய் எவ்வளோ ஓப்பன் ஆயிருக்கு, அதாவது சர்விக்ஸ் எவ்வளோ ஓப்பன் ஆகுது, பேபி தலை கீழே இறங்கியிருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ இதை நினச்சி நீங்கள் பேபிக்கு ஏதாவது ப்ராப்ளமா, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேணாம். நமக்கு இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம். பட் இது வந்து பண்ணுறதுனால குழந்தை தலை கீழே இறங்கியிருக்கா இல்லையான்னு செக் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே இப்படி தான் பண்ணுவாங்க. செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெலிவரி ரூமுக்கு போனதுக்கப்புறமா இனிமா மெடிசன் கொடுப்பாங்க. இனிமானா நீங்கள் மோஷன் போகிற இடத்துல மெடிசன் மாதிரி வைப்பாங்க. இதை செஞ்ச கொஞ்ச நேரத்திலே மோஷன் போயிட்டு வர சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு நர்ஸ் முன்னாடியே சொல்லிடுவாங்க, மோஷன் போகும்போது ரொம்ப முக்கி முக்கி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நார்மல் வார்டில் சொல்கிற சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப கரெக்டாக கவனமாக கேட்டு பண்ணணும். இந்த இனிமா கொடுக்கறதுக்கான காரணம் டெலிவரி அப்போ வயிற்றுல இருக்கிற மோஷன்ஸ் எல்லாம் கிளியர் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் கொடுக்குறாங்க. தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறமா டெலிவரி பெயின் வரும். சில பேருக்கு வீட்டில் இருக்கும் போதே டெலிவரி பெயின் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு சில பேருக்கு வாட்டர் பிரேக்கேஜ் ஆனதுக்கு அப்புறமா டெலிவரி பெயின் வரும். சில பேருக்கு பெயின் வராமல் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறமா டேப்லெட் வச்சதுக்கு அப்புறமா கூட பெயின் வரும். பெயின் வர வச்சு கூட டெலிவரி பண்ணுவாங்க. ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெயின் வந்த உடனே சில பேருக்குலாம் டெலிவரி ஆகாது, சில மணி நேரங்கள் ஆகும். அதாவது ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி. அவங்க அப்பப்போ வந்து சர்விக்ஸ் வந்து எந்த அளவில் வந்து விரிஞ்சிருக்குன்றதை பார்ப்பாங்க. அதாவது எந்த அளவு ஓப்பன் ஆயிருக்குன்றதை செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய கர்ப்பவாய் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஓப்பன் ஆகணும். சில பேர் வந்து நினைப்பாங்க டெலிவரி பெயின் தான் வந்துருச்சு இல்லையா, ஸோ ரொம்ப ஹெவியாக புஷ் பண்ணால் வந்து டெலிவரி ஆகிடும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. சர்விக்ஸ் வந்து பத்து சென்டிமீட்டர் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு கீழே வந்து ஏதோ நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ புஷ் பண்ணணும். டாக்டர்ஸ் கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நல்லா புஷ் பண்ண சொல்லுவாங்க. டாக்டர் அண்ட் ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்கள் வயிற்றுல வந்து அழுத்தி புஷ் பண்ணுவாங்க. ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெலிவரி பெயினும் வந்துருச்சு, நல்லா வந்து உங்களை புஷ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் டாக்டர் நர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நீங்கள் நல்லா புஷ் பண்ணணும். டாக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா மேலே வயிற்றுல கையை வச்சு நல்லா அழுத்தி ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்டொமக்கை ஹெவியாக ப்ரெஷர் கொடுத்து பேபியை சீக்கிரமாக வெளியே வர வைப்பாங்க.
சிக்ஸ்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேபி டெலிவரி ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யோனி பாகத்தில் சின்னதாக கீறி விடுவாங்க. பேபியை வெளியே எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணுவாங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா குழந்தைய வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா ஸ்டிச்சஸ் போடுவாங்க. ஸ்டிச்சஸ் போடும் போது லைட்டாக எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு லோக்கல் அனஸ்தியா கொடுப்பாங்க. பட் எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எந்த ஒரு இன்ஜெக்ஷனும் கொடுக்கல. ஸோ அப்படியே தான் கட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டாங்க. எனக்கு எந்த ஒரு இன்ஜெக்ஷனுமே போடலை, அப்படியே கட் பண்ணி அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டாங்க. ஒரு சில இடத்துல தான் அப்படி இருக்கும், மற்ற சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போடுவாங்க. செவன்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரி ஆகி ஸ்டிச்சஸ் போட்டதுக்கு அப்புறமா உங்களை டெலிவரி ரூமில் கொஞ்ச நேரம் வச்சுருப்பாங்க. டெலிவரி பண்ணி பாப்பாவில் வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா உங்களை பாத்ரூம் போயிட்டு வர சொல்லுவாங்க. உங்களுக்கு ஹெவியாக ப்ளீடிங் இருக்கும். ஸோ அதனால் துணி எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா பேட் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் பாத்ரூம் போயிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வரும்போது யூரின் போகும்போது எதனா ப்ராப்ளம் இருந்தால் இதை நீங்கள் நர்ஸ் கிட்ட சொல்லணும். டெலிவரியான ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரத்தில் டெலிவரி வார்ட்லேருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை யாருமே உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. குறிப்பாக ரெண்டாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் டெலிவரி ஆகிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.